அம்பாளுடைய கருணை எல்லாருக்கும் கிடைக்கும். இப்ப அஷ்டலட்சுமி சொல்லுவாங்க. பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களாய நம. அஷ்டமி சந்திரவிதா லலிதஸ்வரூபிதாய நமः. முகச்சந்திர கலங்கா மிருகநாபி விசேஷதாய நமः. வக்ரஸ்வர மாங்கல்ய ஜனகதோரண சிலிகாய நமः. வக்ரலட்சுமி வரிபாக லட்சுமி நாமலோஜனாய நமः. நவவிப்ரபு ராதாசங்கடிதாய நமः. தாராகாரி திரஸ்காரி நாசாபரணவாசுராய நமः. இச்சாசக்தி நம, ஞானசக்தி நம, கிரியாசக்தயே நமः, ராஜராஜேஸ்வரி நம, ராஜ்யதாயின்யே நம, ராஜ்யவல்லபாய நமः, ராஜகிருபா அனந்த புண்ணிய பலதம் அதசாந்தி பிரயக்ஷ்மே மகாலட்சுமி பூஜா ஆச்சாரிய குரு சம்பாவன அனுகிரகம் பிரசாத சித்திரஸ்து. கையில பூ எடுத்துங்க. ஒரு நாளும் தலவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமிலா இனம் தரும் தரும் பூங்குழலால் அபிராமி உடையபிராட்டி அம்பாள் கடைக்கண்களே சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நிகழும் மங்களகரமான விஸ்வாசு ஆண்டு மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே சுரவரவர்ஷிணி துர்தர தர்ஷினி துர்முகமர்ஷிணி ஹரிசரதே திரிபுவனபோஷினி சங்கரதோஷினி கில்பிசபோஷ. விஸ்வாச ஆண்டு தமிழ் வருஷத்துல ஆடி இந்த மாசம் 5 வெள்ளி. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் ஒவ்வொரு சிறப்பு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு பூஜையில எல்லாமே விளக்கு பூஜையில எல்லாருமே கலந்துருப்பீங்க எல்லா கோயில்லையும். அதே மாதிரி ராகுகால பூஜை அவ்வளவு உன்னதமான பூஜை. ஒவ்வொரு கோயில்லையும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல ஒரு மணி நேரம் நம்ம உட்கார்ந்துட்டு வந்தோம்னா எல்லா விதமான பலனும் நமக்கு கிடைக்கும். சர்வாத்திர ஆத்ரீமா சாவித்ரீமா சச்சிதானந்த ரூபிண்யமா தேசகால பரிச்சின்னாய நமः. சர்வகாய நம சர்வமோகின்யமா சரஸ்வத்தியமா குவாம்பாயமா குபஞ்சாயமா வஞ்சாயமா குடாம்பாயமா குஞ்சராத்யமா கோமராங்கேமா சர்வதந்தயமா தட்சிணாமூர்த்தி ரூபிண்யே நமः. இந்த ஆலயத்துல வந்து தினமும் வெள்ளி செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் டெய்லி இந்த ராகுகால பூஜையில நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி அரச மரம் வேப்ப மரம் எல்லாம் இந்த ஆடி மாசத்துல கர்ப்பம் தரிக்கிறதுக்காண்டி ரூபமா எல்லாருமே நீங்க ஆயிருக்கீங்க. ஒவ்வொரு பூஜையும் விநாயகருக்கு சிறப்பாக செய்யப்பட்டது. அப்புறம் அதே மாதிரி தீப வழிபாடு எல்லா பூஜையும் அதில் ஆவாகனம் பண்ணியிருக்கோம். விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி, மீனாட்சி, காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, லலிதா வேண்டிட்டு போவாங்க. அடுத்த வருஷத்துல எல்லாம் அம்பாளுக்கு வந்து கை கூடமா நடத்தி கொடுக்குற உண்மையான அது ஆலயம் அது.
செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையெல்லாம் சந்தன காப்பு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இங்கே வராங்க, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வராங்க. அந்த ராகு காலத்தில் வந்து இந்த பத்தியம் பண்ணியிருக்கோம். அம்பாள் மனசுல இடம் பெற்றாதான் அந்த பூஜைக்கு நம்ம கலந்துக்க முடியும். அம்பாள் மனசுல இடம் பெற்றாதான் இந்த கோயிலில் வந்து உட்கார்ந்து அந்த பூஜையில கலந்துக்க முடியும்.